ஹலோ உறவுகளே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒருத்தரை தேடிக்கிட்டே இருந்தேன். இவர் ரொம்ப நாளாக வந்துட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் இன்றைக்கி தான் எங்கள் கண்ணில் பட்டிருக்காரு. முக்கியமாக என் கண்ணில் பட்டிருக்காரு. பட்டவனை விடுவேனா, அதனால இவரை அப்படியே கேமராவில் ஷூட் பண்ணிட்டேன் உங்களுக்காக. இவரை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்கேஷ்னலாக பார்க்குற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா நாளாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து முருகர் கோயிலில் இவரை பார்த்துருக்கேன். அப்புறம் ராமேஸ்வரம் சைடில் ட்ரெயினில் போகிறப்போலாம் இவரும் என் கண்ணில் பட்டிருக்காரு. பட் இந்த ஊரில் வந்துட்டு இவரை நான் நிறைய பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் கோழிகளோடையும் இது மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு. வந்து அரிசிலாம் சாப்பிட்டுட்டு போவார். ஆனால் இன்றைக்கி தான் வந்து இன்றைக்கி எங்கள் கண்ணில் பட்டிருக்காரு. அதனால் இவரை பற்றின ஒரு 3 இன்ஃபர்மேஷன். இவரை வந்து 1963ல் நம்ம நேஷ்னல் பேர்டாக டிக்ளேர் பண்ணாங்க. இவரை வந்து 1972ல் இவரை ஷூட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து டிக்ளரேஷன் பண்ணுச்சு. முக்கியமானது, நம்ம சரஸ்வதி தேவிக்கு அடையாளமாக இவரை தான் வச்சுருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு, இவர் வந்தது பார்த்தது எல்லாம் ரொம்ப சந்தோஷம். இன்னும் அப்கமிங் வீடியோஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உறவுகள் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.